வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தூக்கமின்மை சரி செய்யறதுக்கும், நம்ம மேலி, அதாவது நம்ம மேனி வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு, சொறி சரங்கு இந்த சுருக்கங்கள் இதெல்லாம் சரி செய்யறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணில் உள்ள அந்த சூட்டை, அது கண்ணில் சூடாக இருக்குது, பொறி பொறியாக பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதையெல்லாம் சரி செய்யறதுக்கும், தூக்கமின்மையை சரி செய்யறதுக்கும் நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலரை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. இது என்ன மலர் அப்படின்னு பார்க்குறீங்களா? நந்தியாவட்டை. இது பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ள எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது டெய்லி வந்து பூஜைக்கு ஏற்ப பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மலர்னு சொல்லலாம். இது வந்து தெய்வீக மலர்னு கூட சொல்லலாம். நந்தியாவட்டை பூ. நந்தியாவட்டை பூ பார்த்திங்கன்னா டெய்லி பிள்ளையாருக்கு வச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த பூவை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் வரல எனக்கு, ரொம்ப அசதியாக இருக்குது, தூக்கமே அசதியாக இருந்தால் படுத்தோம்னா தூங்கலாம் அப்படின்னு நினச்சி படுத்தோம்னா தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பூவை பறித்து நம்ம என்ன செய்யணும்னா டெய்லி இப்படியே கண்ணில் வச்சோம்னா கண்ணில் உள்ள சூட்டை வந்து இழுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது இந்த பொறி பொறியாக பறக்க பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் சரி செய்யும். தூக்கம் நல்லா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண் பார்வை தெளிவாக தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து இந்த பூ ஒரு 5 பூ ஒத்தப்படையில் தான் இருக்கணும். 5 பூ 7 பூ எடுத்து இதை நல்லா அப்படியே கையில் கசக்கினாலே சாறு வரும். நல்லா கசக்கி ஒரு 2 சொட்டு ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு, ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு காலையிலே வெயில் காலம் பார்த்துக்கு முன்னாடியே நம்ம ஊற்றி வந்தோம்னா கண்ணில் அந்த மீன் பிளா மாதிரி பூ விழுந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து சன்னமாக கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேனி, அதாவது அரிப்பு, சொறி, சரங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கம் இதெல்லாம் எடுபடணும் அப்படின்னு நினச்சா இந்த நந்தியாவட்டை பூவும் வங்காள மஞ்சள், குளிக்கிற மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டையும் வச்சு பட்டு போல் வச்சு அரைச்சி மேலு முகமெல்லாம் நல்லா தேய்ச்சி வந்தோம்னா நல்லா மேனி பளபளப்பாக இருக்கும். அந்த சொறி சரங்கு எல்லாம் சன்னமாக சரியாகும். இதை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.